எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நம்மளுடைய இந்திய கலாச்சாரம் அதில் எவ்வளோ ஒரு நுணுக்கமான அறிவியலாக ரொம்ப சிந்திச்சு ஒவ்வொன்றும் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இப்போ நம்ம இந்த படத்தில் பார்க்குற மாதிரி முதல்லலாம் நம்ம பெரியவங்க பார்த்திங்கன்னா ஷோல்டரில் ஒரு துண்டு போட்டிருப்பாங்க இல்லைங்களா, ஒரு டவல் போட்டிருப்பாங்க. அதனுடைய அர்த்தம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நம்ம கொரோனா டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், நம்மளுடைய மூச்சுக்காற்று நம்மளுடைய வாயிலேருந்து தெரியாமல் தெரிக்கிற அந்த ட்ராப்லெட்ஸ் ஆஃப் வாட்டர் எதுவுமே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாஸ்க் போட்டோம், அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா. அதே மாதிரி தாங்க பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம துண்டு அதாவது டவல் வந்து இதில் ஷோல்டர் போடுறோம். அது இன்கேஸ் நமக்கு ஒரு இருமல் வந்தாலோ தும்மல் வந்தாலோ அதை நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூக்கும் நம்மளுடைய வாயும் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளால் எந்த விதமான ஒரு நோய் வாய்ப்பும் வராது. அதாவது நோய் தொற்று வராமல் இருக்கிறதுக்காகவே அந்த டவல் போட்ட மாதிரி தாங்க நம்மளுடைய பாரம்பரிய அந்த உடையே நமக்கு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்குங்க. அதே மாதிரி தான் இப்போ தான் நம்ம ஷேக் ஹேண்ட் கொடுக்குறோம், ஒரு மாதிரி இது பண்ணுறோம் இல்லைங்களா, ஹக் பண்ணுறோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கை கூப்பி வணக்கம் தான் சொல்லுவோம் இல்லைங்களா. அதாவது நம்ம கை மூலமாக நம்ம ஸ்பரிசம் மூலமாக ஆப்போசிட் இருக்கிற பர்சனுக்கு எந்த விதமான நோய் தொற்றும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறப்ப வணக்கம் சொல்லி நம்மளுடைய அந்த க்ரீட்டிங்ஸை சொல்கிறது ரொம்பவுமே ஹைஜீனிக்கான ஒரு வேதாங்க. அதுவும் எவ்வளோ ஆலோசனை பண்ணி ரொம்ப கிளவராக இருந்திருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் இல்லைங்களா. நம்ம பாரம்பரியம் அவ்வளோ ஒரு மகத்தான பாரம்பரியம் இல்லைங்களா. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பார்த்தாலே எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக யோசித்து ஒவ்வொன்றும் செஞ்சுருக்காங்கங்கிறது நமக்கு புரியும். நம்ம பாரம்பரிய முறைப்படி பார்த்திங்கன்னா அந்த டவல் அப்படியே வந்து நோயிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்காகவும், ஒரு சுவாமி முன்னாடி போகிறப்ப நம்மளோட அடக்கத்தை காமிச்சிக்கிறதுக்காகவும், ஒரு கூட்டம், ஒரு கல்யாணம், ஒரு சடங்கு அங்கே போகும்போது தன்னுடைய மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் இந்த டவல் யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அறிவுபூர்வமான ஒரு ஏற்பாடு இல்லைங்களா நம்மளுடைய அந்த ஹிந்து புராண சாஸ்திரம் இல்லைங்களா. சின்ன சின்ன தகவல் மாதிரி தினமுமே பார்ப்பாங்க. ஓகேங்க, பை. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.